ஹாய் காய்ஸ், நான் ஒருவடா மூன்று சுற்றி வீடியோடாக இணைந்து கொள்வதை மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மருத்துவக்கள் பகுதி தற்பொழுது என்னால் எழுத முடியாமல் இருக்க காரணம் என்னிடம் இருந்த இரண்டு லேப்டாப்பும் பழுதாக போயிட்டு சரியாக விடுவோம். இப்போ நான் இந்த யூடியூப் ஊடாக இந்த மருத்துவக்களுக்குரிய சிறு சிறு பகுதிகளை உங்களுக்கு வீடியோவாக நான் அப்லோட் பண்ணுவேன். என்றால் உங்களுக்கு ஒரு விடயத்தை வாய்ச்சி கொண்டு போக பஞ்சியாக இருக்கக்கூடிய காதாலை கேட்போம். சரி, இது ஒரு புதிய முறையாக இருக்கும். இப்போ நாங்கள் பார்க்க இந்த இன்றைக்கு இன்றைய தலைப்பு என்னென்றால், நாங்கள் இப்போ இந்த A R V மற்றது இந்த A R S anti rabies vaccine, anti rabies serum இவைகள் என்னத்துக்காக போடப்படுகிறது? இந்த செரம்ன்றது, அதாவது நான் ஏற்கனவே ஒரு போ போட ஷோர்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன். இந்த நிணநீர், அதாவது வந்து இந்த கை இந்த இதில் போகிற இடத்துல கடிச்சால் போடுறேன்னு சொல்லி, உண்மையாக எதற்கு போடுறேன்றால் இந்த நிணநீர் எங்களோட லிம்பேட்டிக் சிஸ்டம் இருக்கிற, அதாவது இந்த நிணநீர் தொகுதி இருக்கின்ற இடங்களை நாய் கடிக்கப்பட்டால் மட்டும்தான் இந்த ஆன்டி ரேபிஸ் செரம் போடுகிறது. இந்த ஆன்டி ரேபிஸ் வேக்சின் இது என்னது போடுறேன்டா, ப்ரொபலாக்சிஸுக்காக போடுறது. அதாவது வந்து இந்த ரேபிஸ் வைரஸானது எங்களுடைய மூளைக்கு சென்றடையாமல் பாதுகாப்பதற்கு. இது மூளைக்கு சென்றடைஞ்சோட என்ன நடக்குன்னு வச்சு இவர் இந்த மனுஷர்கள் இந்த நாய்களை குறைக்கிறார்கள். அவர்களுக்கு தண்ணி ஊற்றிவிட சில இறப்பதற்கு சந்தர்ப்பம் இருக்கலாம். இல்லை, நாங்கள் நாயை பார்த்துருக்கிறோம், இந்த நாய்க்கு தண்ணி ஊற்றி விட்டோன்னா கொஞ்சம் இடத்துல செத்து போகுது, நீங்கள் பார்த்துருப்பீர்கள். இந்த விசர் நாய், இந்த ரேபிஸ் வைரஸ் உள்ள நாய், அது என்ன மிருகமாக இருந்தது? உதாரணத்துக்கு நான் நாயை குறிப்பிடுகிறேன் இங்கே. இப்போ இந்த ரேபிஸ் வை வைரஸால் பாதிக்கப்பட்டதை எவ்வாறு அறிவது? இவர்களது நோய் முற்றிய நிலையில் இருக்கின்றது. அதாவது வந்து இந்த கேர்லெஸ் ஆஃப் வேக்சின், அதாவது இந்த வேக்சின் போடாமை, இதால் என்ன நடக்குது? இந்த வைரஸ் என்ன செய்ய பெருகுது, லிம்பேட்டிக் சிஸ்டம் எல்லாம் அடித்து துவைச்சு கொண்டு என்ன செய்யுது போகிற. அப்போ இந்த மூளையை கண்ட்ரோல் பண்ண போது என்ன, ஒரு இந்த வைரஸ் பெருகுவதற்கு தண்ணி கூடாது. அப்போ குறிப்பிட்ட அளவு பெருக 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 என்ன நடக்குது? தண்ணியை குடியாத தண்ணியை குடியாத என்ற மாதிரி ஒரு கொமாண்டை போட்டுன்னு என்ன செய்யுது? இந்த மனிதன் தண்ணியை எடுக்காமல் சாப்பிடாமல் வருது இறந்து போகிறார். சரியா? நாயும் அதே மாதிரிதான். ஆகவே தயவு செய்து இலங்கையில் இருக்கிற சிரமண்டன்னு, இந்தியாவில் இருக்கிற சிரமண்டன்னு, இந்த உங்களுடைய வீட்டு நாய்க்கு ஆன்டி ரேபிஸ் வேக்சின் இது வந்து ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய் எங்கள் இலங்கை காசில் இருக்குது, இந்தியா காசில் எவ்வளோ தெரியல. இதில் பாதி என்று பார்த்தா எழுபத்தஞ்சு ரூபா எண்பது ரூபா பெறும். தயவு செய்து உங்கள் நாய்க்கு போட்டுக்கொள்ளுங்கள்.
இந்த வைரஸால் தாக்கப்பட்ட அல்ல இந்த வைரஸ் ரோட்டில் இல்லை நாய் இந்த வைரஸால் பாதிக்கப்பட்ட உங்களோட வீட்டு நாய் கடிச்சிருக்கலாம். அப்போ உங்களுடைய வீட்டில் உள்ள புள்ளிகள் என்ன செய்யும்? நாயோட விளையாடப்போ நாய் என்ன செய்யும்? சில விட நக்கி விடலாம், கடித்து விடலாம், இவ்வாறான விளையாட்டுகளை செய்து விடலாம். ஆகவே உங்கள் குழந்தைகளை பராமரிக்க வேண்டியதும் கட்டாயமான இரு கட்டாயமான ஒன்றாக இருக்கிறது. ஏனென்றால் இவைதான் உங்களுடைய அடுத்த ஜெனரேஷன், அதாவது பரம்பரை. ஆகவே நாங்கள் இவர்களை கட்டாயம் பாத நாயிடம் என்று மட்டுமல்ல, இந்த வாகன ச இந்த வா அதாவது இந்த வீதியை கடக்கின்ற பொழுது கூட நாங்கள் கவனிக்க வேண்டும். இதை விட வேறு ஒன்று என்னென்ன ஆபத்துகள் விளைவிக்கக்கூடிய அதில் இருந்தெல்லாம் கவனிக்க வேண்டும். இப்போ நான் சொன்ன பேசலாம் நாய்க்குன்னு சொல்லி ரைட். அப்போ இதை வந்து நீங்கள் போட்டுக்கொள்ளுங்கள் உங்களோட நாய்க்கு. அதுக்குன்னு சொல்லி ஒரு புத்தகம் வைத்துக் கொள்ளுங்கள், அந்த நாய்க்கான புத்தகம். ஓ, இதுக்கு ஆன்டி ரேபிஸ் வேக்சின் போட்டு கிடக்கு, மற்ற நாய்க்கு பார்வோன்னு சொல்லி ஒரு வருத்தம். இதை விட வேறு வேறு வருத்தங்கள். பார்வோ வைரஸை பற்றி வேறொரு விடயம் ஊடாக நான் உங்களுக்கு யூடியூப்பில் வந்து உங்களுக்கு அப்லோட் செய்வேன். இதை நாங்கள் அறிந்து வைத்திருக்கணும்னு சொல்லி இதுவும் எங்களுடைய வளர்ப்பு பிராணிகள் நாய் மற்ற மனிதர்களும் மனிதர்களுக்கு பெரிய மனிதர்களுக்கு சாவை உண்டாக்காமல் சிறு மனிதர்களுக்கு அதாவது சின்ன பிள்ளைகளுக்கு சில பல சாவை உண்டாக்கக்கூடியதாக இந்த வைரஸ் இருப்பதால் இந்த இந்த வைரஸை பற்றி அடுத்த யூடியூப் காணொலியில். இதுவரை உங்களுடன் இணைந்துள்ள நான் உங்கள் குருவண்ணன். தயவு செய்து இந்த வீடியோவில் வந்து ஏழுமான இடத்துல ஷேர் பண்ணுங்க. அதாவது குரூப்ஸ் இருக்கும், ஃபேஸ்புக் குரூப்ஸ் இருக்கும், வாட்ஸ்அப் குரூப்ஸ் இருக்கும், ஷேர் பண்ணுங்க. அதால் வந்து எங்களுக்கு ஒரு சில நபர்கள் என்றாலும் பயன்பெற்று பயன்பெற்றால் கூட போதும். ஏனென்றால் அவர்கள் அங்கே காப்பாற்றப்படுகிறார்கள். அது உங்களுடைய சொந்த உறவினராக இருக்கலாம், அல்லது ஒரு மாப்பிள்ளையுடைய தாய் தகப்பன், அல்லது மாப்பிள்ளையோ பொம்பளையோ இப்படிலாம் இருப்பினவனே உங்களுக்கு பெண் கொடுத்தோர் பையன் கொடுத்தோர் இப்படியான குடும்பங்கள் இருக்கிறார்கள். எல் இது அவர்களை மட்டுமல்ல, உங்கள் ஊரவர்களை உங்களை நாட்டவர்களையும் இந்த விடயங்களை நாங்கள் ஜூ இந்த வாட்ஸ்அப் ஜூ உங்களோட ஃபேஸ்புக் கூடாக நீங்கள் ஷேர் பண்ணுவதன் மூலம் பல உயிர்களை நீங்களும் காப்பவராக அங்கு வருகிறீர்கள். ஆகவே நீங்களும் அங்கே ஒரு காக்கின்ற தொழிலை செய்கின்றீர்கள். நிரந்தரமாக ஒரு மனிதனையோ ஒரு மிருகத்தையோ காக்க முடியாது. ஏதோ ஒரு நாள் இறப்பு நிச்சயம் என்றாலும் கூட சிறு வயதில் தேவையற்று இறப்பதை நாங்கள் எங்களால் இயலுமானவரை தவிர்ப்போம் என்று கூறி உங்களிடம் இந்த காணொலியை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு ஜால் ராஜ்ய கதையுடன் உங்களை நான் தொடர்ந்து வருவேன் என்று கூறிக்கொண்டு இந்த காணொலியை முடிக்கின்றேன்.